ஆன்மீக சொற்பொழிவாளரா நான் நிறைய கேலி கிண்டல்லாம் சந்திச்சுட்டு இருக்கேன் சார். ஏன்னா நம்ம நாட்டுல வந்து புரட்சியாளர்னா கடவுள் இல்லைன்னு சொன்னா நீங்க புரட்சியாளர், கடவுள் இருக்கிறாருன்னு சொன்னா நம்ம தேவாரம் பேசினா நம்மள வந்து கேலிதான் பண்ணுவாங்க.
ஆமா, ஆமா.
UrdhvaTandavam பத்தி ரொம்ப அசிங்கமான ஒரு கதையை எல்லாருமே சொல்றாங்க சார். என்ன சொல்றாங்க தெரியுமா? சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் காளிக்கும் நடனம் நடந்தது. சிவபெருமான் காலை தூக்கி தலையில வச்சார். உன்னை பார்வதி என்னால அப்படி பண்ண முடியலன்னு வெக்கி நின்னா. இந்த ஒரு கதையை சொல்லிட்டு இருக்காங்களா சார்? இந்த சம்பவம் நடந்தது திருவாலங்காடு வட ஆரணேஸ்வரர் கோயில்ல. அந்த கோயில்லையே இப்படிதான் சார் கதை சொல்றாங்க. சிவபெருமான் அப்படி பண்ணுவாரா? தன்னுடைய உடம்புல பார்வதி தேவிக்கு பாதி பாகத்தை கொடுத்த சிவபெருமான் காலை தூக்கி தலையில வச்சுட்டு உன்னால அப்படி பண்ண முடியலன்னு சிரிப்பானா? ஆனா தேடி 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 படிக்கும்போது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் கிடைச்சது சார். கோயம்புத்தூர் பக்கத்துல பன்னிமடைன்னு ஒரு ஊர் இருக்கு.
ம்.
அந்த ஊர்ல இருக்கிற எல்லாரும் வந்து ஊர் பேரை சொல்லவே வெக்கப்படுறாங்க. பன்னிமடையா நீ, பன்னிமடையில இருந்து வந்துட்டியா, பன்னிமடை காரணா நீ. ஆனா அந்த ஊரோட உண்மையான பேர் என்ன தெரியுமா சார்? பன்னீர் மடை.
அடடா!
பன்னீர் போன்ற நீர் பாயக்கூடிய ஆஹ் ஊர் அந்த ஊர். பன்னீர் மடைய பன்னிமடைன்னு ஆக்கிட்டாங்க. என் ஊரு பன்னீர் மடைன்னு எனக்கு தெரிஞ்சாதானே சார் நான் பதில் சொல்ல முடியும்.
கரெக்ட்.
எனக்கே தெரியலனா இப்படி. அப்படிதான் UrdhvaTandavam பத்தி எல்லாரும் எதோ சொல்றாங்க, நமக்கு பதில் சொல்ல தெரியல. திருப்புகழ்ல அருணகிரியார் பாடுறாரு சார், அபின காளி தானாட. அந்த பாட்டு பாருங்க, அதல சேடனார் ஆட அபின காளி தானாட. என்ன சொல்றாருன்னா, சிவபெருமானுக்கும் காளி தேவிக்கும் போட்டி நடக்குது. ஆனா அவ தனியா ஆடல, அர்த்தநாரீஸ்வரர் தான் ரெண்டு பேரும் ஆடுறாங்க. இந்த வார்த்தை சொல்லுது அபின காளி அப்படின்னா சேர்ந்து ஆடுறாங்க. பின்னம்னா பிரிஞ்சிருக்கு சார். இப்போ ஒரு சிலை வந்து உடஞ்சிருச்சுன்னா பின்னம் ஆயிருச்சுன்னு நம்ம சொல்லுவோம். அபின காளின்னு தெளிவுபடுத்திட்டார் அருணகிரியார். அபின காளி தானாடனா காளி சிவபெருமான் உடம்புலயே தான் சேர்ந்து ஆடிட்டு இருக்கான். அப்படி ஆடிட்டு இருக்கும்போது தக்ஷன் நிலாவுக்கு சந்திரனுக்கு சாபம் கொடுக்குறான், நீ தேஞ்சு போகணும்னு. அந்த சந்திரன் சிவபெருமான் காலில் வந்து உழுவுறான். சிவபெருமானே நீங்க தான் காப்பாத்தணும், என்னுடைய மாமனார் தக்ஷன் எனக்கு சாபம் கொடுத்து நான் தேஞ்சுக்கிட்டே இருக்கேன். கரெக்டா மூணாம் பிறை அன்னைக்கு வந்தானா. அந்த மூன்று நாள் இன்னும் கொஞ்சம் தேஞ்சா அமாவாசை. அப்ப சிவபெருமான் என்ன பண்ணாரா, நான் சாப விமோச்சனம் கொடுக்குறேன், அவன் கொடுத்த சாபம் இருக்கட்டும், நான் வந்து நீ வளருவன்னு சொல்லி நான் உனக்கு சாப விமோச்சனம் கொடுக்குறேன்னு அந்த மூணாம் பிறையா இருந்த சந்திரன் ஆடிக்கிட்டு இருக்கும் போதே அப்படியே கால்ல தூக்கி தலையில வச்சாராம். உடன் ஆடிக்கிட்டு இருந்த காளி பார்த்தா கால்ல விழுந்த ஒருத்தனை தலையில தூக்கி வைக்கிறியப்பா, இந்த காருண்யத்தை என்னால கூட பண்ண முடியாதுன்னு வெட்கினாலாம்.
ப.
ஒருத்தன் கால்ல வந்து உழுவுறான்டா, சரி போன்னு சொல்லாம தூக்கி தலையில வைக்கிறியே, இந்த காருண்யம் எனக்கு வருமானு தெரியலேன்னு தான் பார்வதி விலகி நின்னாலாம். இதுக்கு எப்படியெல்லாம் கதை சொல்லி நமக்கு விளக்கம் சொல்ல தெரிஞ்சாதானே சார் நம்ம சொல்ல முடியும்.